செங்கமனூர்ன்ற கிராமத்தில் நிறைய குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதில் ஒருத்தவங்க தான் இந்த முத்தையா குடும்பம். இவங்க நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க. இங்கே முத்தையான்றவர் ரொம்பவும் ஆணாதிக்கம் பிடிச்சவராக இருக்கார். இது அவர் மனைவி பார்வதி அம்மாவுக்கு பிடிக்கிறதில்ல. இவங்க ரெண்டு பேருக்கும் சுரேஷ்ன்ற பையனும் ஸ்வேதான்ற பொண்ணு கூட இருக்காங்க. எப்பவுமே முத்தையா அவர் பொண்ணை விட அவர் பையனுக்கு தான் அதிக முன்னுரிமை தருவார். அவர் பையன் சுரேஷை பெரிய காலேஜில் இன்ஜினியரிங் படிக்க வச்சாரு. அவர் பொண்ணு ஸ்வேதாவுக்கோ படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணுன்ற ஆசை நிறையா இருந்துச்சு. ஆனால் அவங்க அப்பா அனுமதிக்கலை. எப்படியோ அவங்க அப்பா கிட்ட அடம் பிடிச்சி காலேஜ்லேயும் சேர்ந்தா படிக்கவும் ஆரம்பித்தா. அவர் பையன் சுரேஷ்க்கு கொஞ்ச நாளில் படிப்பும் முடிஞ்சது, பெரிய கம்பெனியில் வேலையும் கிடச்சிச்சு. அதை நினச்சி முத்தையா ரொம்பவும் சந்தோஷப்பட்டார். ஒரு நாள் முத்தையா எப்பவும் போல் காலையில் எந்திரிச்சு வாக்கிங் கிளம்புனாரு. வீட்டுக்கு வர்ற வழியில் மயங்கி கீழே விழுந்துட்டாரு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஓடி வந்து அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. முத்தையாக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வெளியில் வந்த டாக்டர் பார்வதி அம்மாவை பார்த்து முத்தையாக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குன்னும் அது இன்னும் நாலு மாதத்தில் ஆப்ரேஷன் பண்ணலனா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாரு. டாக்டர் சொன்ன விஷயத்தை கேட்டதும் பார்வதி அம்மா ரொம்பவும் பயந்துட்டாங்க. அதை நினச்சி அழுதாங்க. ஸ்வேதா ஆறுதல் சொன்னா. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் முத்தையா வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்ததும் பார்வதி அம்மா தான் பையன் சுரேஷுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணாங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சுரேஷ் அம்மா கால் பண்ணதும் எடுத்து பேசினான். பார்வதி அம்மா அவங்க அப்பாவுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. கேட்டு ரொம்ப அதிர்ச்சியானா. பார்வதி அம்மா த பையன்கிட்ட முத்தையாக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான செலவு எவ்வளோ ஆகும்னு டாக்டர் சொன்னதை சொன்னாங்க. சீக்கிரம் அதை ரெடி பண்ணவும் சொன்னாங்க. தேவையான பணத்தை இன்னும் பத்து நாளில் ரெடி பண்ணுறேன்னு சொன்னான். பத்து நாளில் பணம் அமுச்சு விட்றதா சொல்லியிருந்த சுரேஷ்டேருந்து பதினஞ்சு நாள் ஆகியும் எந்த தகவலும் வரலன்னு பார்வதி அம்மா சுரேஷுக்கு கால் பண்ணாங்க. பார்வதி அம்மா பேசுகிறத கேட்டுட்டு சுரேஷ் ரொம்பவும் கோவப்பட்டான். அவங்க பையன் அமுச்சு விட்றதா சொல்லியிருந்த பணம் இன்னும் வந்து சேரலன்னு ஏன்னு கேட்டாங்க. அதுக்கு சுரேஷ் தான் ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணை லவ் பண்ணுறதாகவும் இன்னும் ரெண்டு நாளில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறதாகவும் அதுக்கான செலவு நிறையா இருக்குன்னும் என்னால் வீட்டுக்கு உதவ முடியாதுன்னு சொல்லிட்டான். தரேன்னு சொன்ன பணத்தை திடீர்னு அவங்க பையன் தர முடியாதுன்னு சொன்னதுனால பார்வதி அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஆனால் ஸ்வேதாவோ தன்னோட குடும்ப சூழ்நிலையை நினச்சி சாயங்காலம் நேரம் பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பித்தா. கொஞ்ச நாளில் ஸ்வேதாவோட டியூஷன் ரொம்ப ஃபேமஸாக ஆரம்பித்தது. அதிலிருந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற நிறைய பிள்ளைங்க ஸ்வேதா கிட்டே டியூஷன் படிக்க வந்தாங்க. அதிகமான வருமானமும் ஈட்டுனா. காலை மாலை ரெண்டு வேளையுமே டியூஷன் எடுத்தா. அதனால் அதிகமான வருமானம் வந்துச்சு.
ஸ்வேதா தான் டியூஷன்லேருந்து சம்பாரித்த பணத்தை அவங்க அம்மா கிட்ட அப்பா செலவுக்காக கொடுத்தா. அவங்க அம்மா அதை வாங்கிட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. தான் பொண்ணை நினச்சி ரொம்ப கௌரவமும் பட்டாங்க. இதை பார்த்துட்டு கட்டிலில் படுத்திருந்த முத்தையா எந்திரிச்சு வந்து தம் ம மகளை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டார். அவர் பையன்தான் அந்த குடும்பத்தை பார்த்துக்குவான்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர் பொண்ணை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டாரு.
இதுலேருந்து
இவங்க மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாங்க.